Day 25ங்க, ஸ்லாட் 5 கடைசி நாள். டைம் இது வரைக்கும் 9:17 ஆகுது. நம்ம இது வரைக்கும் 14 ட்ரிப்பு முடிச்சிட்டோம். இப்போ 15வது ஆர்டர் வந்துருச்சு. 70 ரூபா அமௌண்ட் 536 ரூபா தான் வந்திருக்கு. டைம் இப்போது 10:21 ஆகுதுங்க. இது வரைக்கும் 16 தான் முடிச்சிருக்கோம். ஒரே கவலையாக இருக்குது. இன்றைக்கி டேட்டே காமிக்க மாட்டேங்குது. ஏப்ரல் 3, 2025. சம்பளமே நேற்று தாங்க போட்டான். போன வாரம் வேலை செஞ்ச காசு வந்துச்சா, அதுவே நேற்று தான் போட்டான். எப்பயுமே முந்தா நேற்றே வந்திருக்கணும், வரல. ஹாலிடேனால் ஒரு நாள் தள்ளி தான் வந்துச்சா. காசு இன்றைக்கி ஈவினிங் அனுப்பினேன் வீட்டுக்கு எங்கள் அம்மாவுக்கு. அவங்கக்கிட்ட காசு கொடுத்து வச்சு அதுக்கப்புறம் வாங்கிப்பேனா 7000 தான் அனுப்பினேன். அவங்க காசு எடுத்திருப்பாங்க போல் ஏடிஎம்மில் போட்டு. காசு வரவே இல்லைங்க. ஆனால் டெபிட் மட்டும் வந்துருச்சு. உள்ளே போய் பார்த்தா 7000 காசை காணோம். எனக்கிட்ட சொல்லும் போது ஒரே கவலையாக போச்சு, என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. சிந்தனையே இல்லை எனக்கு, ஒரே டிப்ரெஷனாக ஆகிட்டேன். ஏன்னா போன வாரம் வேலை செஞ்ச காசே அவ்வளோதான். அந்த காசுமே ஃபுல்லாக வீட்டுக்கு அனுப்பிட்டேன். இந்த வாரம் வாடகை வேறு கொடுக்கணுமா, இருந்தாலும் அடுத்த வாரம் எப்படி ஒன்று மேனேஜ் பண்ணி கொடுத்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். இந்த 3 நாள் ரம்ஜான் லீவ் விட்டதுனால பேங்கில் ஏடிஎம் மிஷினில் காசு இருந்துச்சான்னு தெரியல. இப்படி ஒரு சொதப்பல் ஆயிடுச்சு. ஒரு 2 ஹவர்ஸ் ரொம்பவே ஃபீலாக இருந்தேன். இப்பயுமே ஃபீலாக தான் இருக்கேன். ஏன்னா இன்ன வரைக்குமே அமௌண்ட்டு ரிட்டர்ன் ஆகவே இல்லை. டென்ஷனாக இருக்குது. இன்னொரு 12 மணிக்கெலாம் வந்துடும், இல்லைன்னா அடுத்த நாள் ஈவினிங் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். சப்போஸ் வரல அப்படின்னா அதுக்கு அடுத்து திங்கள் செவ்வாய் தாங்க. எல்லா ப்ராசஸும் பண்ண வாட்டி உள்ளே பணம் எண்ணணும்ல, அது பணம் எண்ணவே இல்லையாம். அப்படியே பிளாங்காக நின்று போச்சான். மிஷின் ப்ராப்ளம். அவங்க முன்னாடியே செக் பண்ணிருக்கலாம். எங்கள் அம்மாவுக்கு எடுக்க தெரியாது, அதனால் இன்னொருத்தங்கிட்ட சொல்லி தான் எடுத்திருக்கோம் போல். அது இப்படி ஆயிடுச்சு. இதை நினச்சிட்டு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சா. நான் இன்றைக்கி லீவ் போட்டுருவோன்னு தான் நினச்சேன். இருந்தாலும் மனநிலை போகிறது போகட்டும், நம்ம பாட்டுக்கு அப்படியே அந்த ப்ராசஸ்லேயே நம்ம அப்படியே வேலை செய்வோம்னு சொல்லிட்டு ஒரு 4 ஆர்டரு கொடுத்துட்டாங்க. பெரிய விஷயம் தான் இன்றைக்கி வேலைக்கு வந்தது.
6 hours later.
Time இப்போது 2:30 ஆகுது. ஃபஸ்ட் இன்சென்டிவை நான் 12 மணிக்கே முடிச்சிட்டேன். ஆர்டர் போட்டிருக்கலாம்னு போடவே மாட்றாங்க. நிற்க வச்சு நிற்க வச்சு போட்டுக்கிட்டே இருக்கிறான். இது வரைக்கும் 25 தான் முடிச்சிருக்கேன். இன்னும் 4 ஆர்டர் வேணும். செகண்ட் இன்சென்டிவ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறேன். நல்லா தான் ஆர்டர் போட்டுகிட்டே இருந்தான். பார்த்தா போக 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 டல் ஆயிடுச்சு. 1120 ரூபா தான் வந்திருக்கு. ஒரு 1500 ரூபா வந்தால் சூப்பராக இருந்திருக்கும். வரல. நேற்று நடந்த சொதப்பில் மட்டும் சொல்கிறேன். 3:30க்கு நம்ம வந்து 3 இன்சென்டிவ்மே முடிச்சிட்டோமா. அதுக்கடுத்து லாகின் போனஸுக்கு 2 ஆர்டர் வேணும். 2 ஆர்டர் எடுத்தோம்னா 100 ரூபா எக்ஸ்ட்ரா பார்க்கலாமா. சரி, அதனால் நான் 2 ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். 3:30லேருந்து 6 மணி ஆகிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு தூங்கவும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 7 மணி பக்கமாக தான் தூங்கினேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இடையில 9 மணிக்கு எழுந்திரிச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கவே இல்லை.
அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்கினேன். அதுக்கப்புறம் ஷிஃப்ட்டு வந்துருச்சு. ஷிஃப்ட்டில் போய் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் 3 மணிக்கு வந்தேன். 3 மணிக்கு 2 மல்டி ஆர்டர் போட்டு விட்டாங்க. அதாவது இன்றைக்கி அந்த 2 மல்டி ஆர்டருமே பல்லாவரம் பக்கமாக. அந்த ஆர்டரை டெலிவரி பண்ணிட்டு ரிட்டன் வரும்போது இந்த வண்டிக்கு இந்த சுவிட்ச் இருக்குல்ல, இந்த சுவிட்சு வாங்கலான்னு மறுபடியும் பல்லாவரம் சுசுக்கி ஷோரூமுக்கு போனேன். அங்கே போய் ஆஃப் அன் ஹவர் நிற்க வச்சுட்டாரு. நாளைகளுக்கு வந்து தான் சுவிட்சு இல்லைப்பா அப்படின்ட்டாரு. ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. என்னடா அது இவ்வளோ நேரம் நின்றுட்டு இப்போ இல்லைங்கிறாரு. போனால் தூங்கிட்டாச்சும் இருந்திருக்கலாம், வீடியோவாச்சும் எடிட் பண்ணியிருக்கலாம்னு நினச்சிட்டு வந்துட்டேன். வந்தோடனே வீட்டுக்கு வந்தோடனே ஒரு அரை மணி நேரம் தான் தூங்கினேன். அரை மணி நேரம் தூங்கினோடனே எங்கள் அம்மா இது மாதிரி இஷ்யூ சொல்லவும் அதுக்கப்புறம் மைண்டே இல்லை. இவ்வளோக்கும் காரணம் அந்த 2 மணி நேரம். 2 மணி நேரம் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு கிளம்பியிருக்கலாம். கிளம்பியிருந்தேன்னா இது மாதிரி இஷ்யூ நடந்திருக்கவே நடந்திருக்காது.
ஃபைனலி டாஸ்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். டைம் வந்து இப்போ 4:35 ஆகுது. 1:45க்கு நான் 3 to 5:30 ஷிஃப்ட்டை வந்து புக் பண்ணிட்டேன். ஆர்டர் ஒழுங்காகவே போடவே இல்லைங்க. ஒரே ஒரு ஆர்டர் தான் போட்டான். அதுக்கப்புறம் 2 to 3ல் ஒரு ஆர்டர் கூட போடவே இல்லை. அடுத்த ஷிஃப்ட்டு வேறு ஆன்லைன் தான் இருந்துச்சா. நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா பண்ணுறது, ஆர்டர் வருமா வராதா, 4 ஆர்ட்ரு 400 ரூவா இன்சென்டிவ் வரும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி இருந்து பார்ப்போம். மைண்டில் எதேதோ ஓடுது. ஈஸ்ட் தாம்பரம் வேறு எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாமா, இல்லை குரோம்பேட்டை போட்டுக்கலாமா, ஆடு ஜோனா அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஜோன் நிறையா வச்சுக்கனால அவங்களுக்கு ஆர்டர் நல்லா வந்துகிட்டே இருந்துச்சா. எனக்கு என்னென்னா ஆர்டர் வருது, அதுக்கப்புறம் நிற்கிது, ஆர்டர் வருது நிற்கிது. ஆனால் அவங்களுக்கு அப்படி இல்லை, ஆர்டர் வந்தாலும் ஸ்மூத்தாக நின்று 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 இருந்தாலும் ஆர்டர் வந்துடுது. எனக்கு அப்படி வரவே இல்லை. அதான் மைண்ட் செட் இப்படி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வியூ கொஞ்சம் பிளாக்காக தாங்க இருக்கும், அந்த பக்கம் லைட் வெளிச்சமே இருக்காது. நான் கூடிய சீக்கிரம் பைக்கில் வந்து எல்இடி லைட் செட் பண்ண பார்க்குறேன், பிளாக் அவசரமாச்சும். ஏன்னா எல்இடி லைட் இருந்தால் அந்த வியூ வந்து கேன்சல் பண்ணாது கோப்ரோ. இது மாதிரி ஆலஜன் இருக்கிறனால தான் கேன்சல் பண்ணோம். ஏன் நேரில் கண்ணில் வந்து நல்லா தெரியும், ஆனால் கேமராவில் ரெக்கார்ட் ஆகும்போது அப்படி ஆகுது. அதுக்கப்புறம் 3-6க்கு ஒரு ஆர்டர் போட்டான். 3 to 4 மணிக்குள்ளே 1 ஹவரில் 4 ஆர்டர் போட்டாங்க. கடைசியில் 2 வந்து மல்டி ஆர்டராக போட்டான்னா அந்த ஆர்டர் ஏற்கனவே restaurant delay half an hour ஆகிட்டான். 4:15க்கு தான் கொண்டு போகிறேன். அங்கே போனால் முட்டு சந்து லேடிஸ் ஹாஸ்டல்னு போட்டிருக்கு. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்குது அந்த பொண்ணு. அப்படி ஓவர் டென்ஷன் ஆயிடுச்சு. சரி இன்னொரு இடம் இருந்துச்சு, கொஞ்சம் சுற்றி போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனோடனே அண்ணான்னு கை காமிச்சாங்களா, எங்க கால் பண்ணால் எடுக்க முடியாது அவங்களால அப்படின்ட்டேன். ரொம்ப டென்ஷனாக இருக்குது. நானும் கோவப்படக்கூடாது, கஸ்டமர்கிட்ட கோவப்படக்கூடாதுன்னு பார்த்தா அப்படியே சுருக்குன்னு என்ன சொல்கிறது, அவங்க பண்ணுறது அப்படி இருந்துச்சு. லொக்கேஷனை கரெக்டாக மார்க் பண்ணல, ஃபோன் பண்ணால் எடுக்கலை. ஆனால் அந்த பொண்ணு இவ்வளோக்கும் நாங்கள் வருவோன்னு சொல்லிட்டு வெளியே நின்றுட்டு தான் இருந்திருக்கு.
என்ன பண்ணுறது, தவிர்க்க முடியாத கோபம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்னா, ஹரிணி லேடிஸ் ஹாஸ்டல்னு சொல்லிட்டு ஹார்ன் அடிச்சுக்கினே இருக்கேன். நாங்கள் போயிட்டு கண்டினியூ அடிச்சுட்டே இருக்கேன். அப்போ பார்த்து தான் அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சு. இல்லைன்னா அங்கே ஒரு வில்லங்கமே ஆகிருக்கும் லேடிஸ் ஹாஸ்டலில் இன்றைக்கி. அப்புறம் ஃபுட்டை கொடுத்துட்டு ஃபோன் பண்ண இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நைட் டைம்லேயே இப்படி ஆர்டர் வந்தால் இப்படி பண்ணாவே ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். என்ன எனக்கு பிரச்சனைனா, வரும்போது வெரிஃபை பண்ணுறதுக்கு அவங்க பேரை கேட்க மாட்டாங்க. அதுதாங்க இப்போ கவலையாக இருக்குது. ஒரு சில டைம் இப்படி தான் டென்ஷனில் வந்து நான் பாட்டுக்கு வந்துடுவேன். நல்ல முறையில் இருந்தால் பேரெல்லாம் கேட்டுட்டு சிரித்து பேசிட்டு வந்துடுவேன். இது மாதிரி ஏதாவது ஒரு இரிட்டேட்டிங் பண்ணிட்டாங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிரும். நான் பாட்டு ஃபோட்டோ கொடுத்துட்டு வந்துடுவேன். நான் அது பல டைம் வந்து நினச்சி பார்க்கலாம் தான் பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. எனக்கு ஏன் டவுட்டு வந்துச்சுன்னா, அந்த பொண்ணு வாங்கினது வந்து ஒரு ஓன் ஹவுஸ் போல். ஆனால் மார்க்கிங் பண்ணுறது லேடிஸ் ஹாஸ்டலில் மார்க்கிங் பண்ணியிருக்கு. எதுக்கு அப்படி மார்க் பண்ணுச்சுன்னு தெரியல. ஒரு வேளை அது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷனை மார்க் பண்ணுச்சோ என்னமோ தெரியல. நாளைக்கு சப்போஸ் ஃபுட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிடுவேன். பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் மறுபடியும். அப்படியெல்லாம் ஆகாது. எனக்குமே ஒரு செகண்ட் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு, என்னடா அந்த பிள்ளைய வேறு திட்டிட்டுமே அப்படின்ட்டு. சரி விடுங்க, நம்ம செகண்ட் இன்சென்டிவ் முடிச்சிட்டோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு லாகின் போனஸும் அடித்தாச்சு. இன்றைக்கி 3ஆம் தேதி தான். ஏன் ஆர்டர் இன்றைக்கி அவ்வளோ டல்லாக இருந்துச்சுன்னு தான் தெரியல. நேற்று ஆர்டர் நல்லா இருந்துச்சுங்க. இன்றைக்கி டேட்டு விடியகாலம் 4 ஏப்ரல் தான் ஆகுது. இன்னும் கொஞ்சம் ஓட்டலாம் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தேன், இப்போ டைம் நீங்களே பாருங்களேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 4:43 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எங்கே போய் இன்னும் 4 ஆர்டர் முடிக்கிறது 3ஆம் தேதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டு இருக்கேன். போய் வீடியோ எடிட்டிங்காச்சும் ஒழுங்காக பண்ணுவோம், கரெக்டாக போய் தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட ரன் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் இதுக்கு மேலே பேசல, இதுமாதிரி ஃபுல்லாக தான் பிளாக்காக தான் இருக்கும்.